லைசன்ஸ், டேக்ஸ், இன்சூரன்ஸ், பாஸ் எதுவுமே தேவையில்லை. ஒரு யூனிட்ல வந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே ஓடலாம். ஒரு ஃபுல் சார்ஜ்ல வந்து 120 கிலோமீட்டர் ஓடும்.
599, 590 போடலாம்.
599 பார்த்தீங்கன்னா 590 போடலாமா? அதே மாதிரி இதுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கேண்ணா.
பேட்டரிக்கு 2 இயர்ஸ், மோட்டருக்கு 5 இயர்ஸ். BMW car லெவலில் இருக்கு. அந்த இது நல்லா வரிசையான கம்ஃபர்டபுள். ரெண்டு சொக்க சோறு வரும்.
ஓகே ஓகே
பின்னுக்கு முன்னுக்கு காட்டுகள் எல்லாம் வரும்.
இங்க பாருங்க, இது எவ்வளவு பெரிய பேட்டரி. கார் கீ மாதிரி ரிமோட் கீ தான் கொடுத்துருக்கு.
இது ஓ BLQ safari.
இயற்கை சவாரி ஏன்னா இருக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் ஓடும் நாங்கள் சார்ஜ் பண்றதுக்கு?
இதுக்கு தசம் தான் இதுக்கு ஓடும்.
ரைட் ரைட்டா.
இது வந்து 120 கிலோமீட்டர் ஓடுமா. தனி பேட்டரியில் ஓடுறோம்னா 40 ஓடலாம்.
ஆ ரைட்டா.
பெடல் எஸ்ல ஓடுறோம்னால் 60 ஓடலாம்.
ஆ பேட்டரிக்கெல்லாம் தனியாக வாரண்டி இருக்கா?
ஓ, எல்லாத்துக்கும் 1 இயர் வாரண்டி.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க மாட்டா யாழ்ப்பாணத்துல யாழ் நகர பகுதியில எல்லாருக்குமே யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரி வந்திருக்கும். அது போதனா வைத்தியசாலை செஞ்சிருக்கும். அந்த போதனா வைத்தியசாலை போறதுக்கு முன்னாடி உள்ள சிக்னல் இருக்கு. அந்த சிக்னலுக்கு 50 மீட்டர் முன்னாடியே இந்த SME மோட்டார்ஸ்ன்னு சொல்லி ஒரு electric bike and electric cycle விற்கிற ஷாப் ஒன்று இருக்கு. அங்கே வந்திருக்கும்.
இங்கே வந்து மூன்று விதமான
electric bike, ஒரு electric cycle இருக்கு. இந்த electric bike வந்து என்ன விலை, ஒருக்கா சார்ஜ் எத்தனை எவ்வளவு தூரம் போகலாம் போன்ற சகல விவரங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த கடை அண்ணா வந்து வீடியோக்கு வர இல்லை, கொஞ்சம் வெக்கப்படுறார். ஆனால் கேட்குற எல்லாத்துக்குமே பதில் சொல்கிறார். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாரியன் சொல்லி ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் ஒன்று நிற்கிது.
ஜப்பான்லையா?
ஜப்பான் பைக் என்ன? இந்த பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளவு?
பேட்டரி வந்து 36 வோல்டேஜ்.
36 வோல்டேஜா?
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் 40 கிலோமீட்டர் ஓடலாம்.
ரைட் ரைட். இதா பேட்டரி?
பெடல் அதுதான் பேட்டரி.
ரைட்
இந்த பேட்டரி என்ன பார்க்கலாம். கொஞ்சம் தூக்குங்க தூக்குங்க வரும்.
ரைட். பார்த்தீங்கன்னா இதான் பேட்டரி. இது எம்ஏஹெச் எவ்வளோண்ணா? இந்த total mAh capacity
36 volt and அது போட்டோக்கும் பாருங்க எம்பியர்.
இல்லை 7700 mAh capacity.
ஆ ஆ ஆ
அப்போ ஒருக்கா சார்ஜ் பண்ணால் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடலாம்?
40 கிலோமீட்டர் ஓடலாம்.
40 மீட்டர் ஓடலாம் என்ன?
தனி பேட்டரியில் ஓடுறோம்னா 40 ஓடலாம்.
ஆ ரைட்டா.
பெடல் எஸ்ல ஓடுறோம்னால் 60 ஓடலாம்.
ஆ பேட்டரிக்கெல்லாம் தனியாக வாரண்டி இருக்கா?
ஓ, எல்லாத்துக்கும் 1 இயர் வாரண்டி.
ஆ ஆ
பார்த்தா ஒன்றும் கரல் பிடியாது.
ஆ ரைட் ரைட்டா.
எல்லாம் எல்லோ ஃப்ரேமில் தான் செய்திருக்குது.
Okay okay.
ஒன்றும் கரல் பிடியாது.
ஆ ஆ ரைட்.
சரியா? ஒரு சார்ஜ் பண்ணினால் 40 கிலோமீட்டர் ஓடலாம். மற்ற டயர்கள் எல்லாம் மார்க்கெட்டில் எடுக்கலாம்.
ஆ இது எல்லாம் கிடைக்குமே. அது மாதிரி
டயர் எல்லாம் மார்க்கெட்டில் பெரிய சைக்கிள் டயர் தான்.
ரைட்டு. அது மாதிரி பேட்டரியும் கிடைக்கும்.
சாமான்கள், பிரேக் ஷூ எல்லாம், பிரேக் பேடுகள் எல்லாம் சும்மா சைக்கிள் கடையிலே வண்டி போடலாம்.
Okay okay. அது மாதிரி எக்ஸ்ட்ரா பேட்டரியும் பண்ணலாமே.
எக்ஸ்ட்ரா பேட்டரியும் பண்ணலாம். ஒரு பேட்டரி வந்து 40,000 ரூபா.
அந்த பின்ன கரியெல்லாம் போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா ஆக்களை ஏற்றிட்டு போகக்கூடியதாக இருக்குமே.
ஓ, ரெண்டு பேர் ஏற்றலாம். 150 கிலோ ஏற்றி இழுக்கும்.
ஆ ரைட் ரைட்டா. ஓகே, இது இந்த விலை என்னண்ணா?
இது விலை வந்து 250, 10% ஆஃபர் போகுது.
ஆ ரைட்.
225 போகுது.
இதில் என்ன இது என்ன இது ஆ
இது ஆன் பண்றது. இது இங்க பேட்டரி அடியில் ஆன் பண்ணிட்டு இந்த பேட்டரி இதை காட்டும். இதில் ஆன் பண்ணி
காட்டுங்க ரைட்டு.
இதை ஆன் பண்ணிட்டு
ஆ
பிறகு இதில் ஆன் பண்றது. ஓடி எடுக்கிறேன்னா ஓடி காட்டுங்க.
ரைட்டா.
இதில் எக்ஸலேட்டர் இருக்கு.
ஆ ரைட்டு.
எக்ஸலேட்டர்லையும் ஓடலாம், முறுக்கி பெடல் அசிஸ்டன்ட் பண்ணியும் ஓடலாம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். போடி போகும்போது லைட்டை விலகி போட்டு
இந்த ஆக்சிலேட்டரை
சங்கு கேட்குறான்
ஆக்சிலேட்டர் இதுக்கு லெஃப்ட்
முறுக்கினாலே நல்ல வேகமாக போகுது.
அவனெல்லாம்
சொல்லப்போனால்
முறுக்கினா நல்ல
திறமானான்.
30லாம் போகுது. இதில் கடைசி வேகம் 30 தான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ஓடி பார்க்க.
ஸ்டார்ட் பண்ணா நீங்க லைட்டை உள்ள இதுக்கு எவ்வளோ தூரம் வேகத்தில் ஓட மட்டும் இருக்கா? எவ்வளோ வேகத்தில் ஓடும்?
வந்து 35 தான்.
30 தான் ஓடணும்.
லைசன்ஸ் இல்லாதபடியா 30 35 தான் ஸ்பீட்.
30. ரைட்டா.
ஒரு நாளை ஃபுல் சார்ஜ் போட்டால் 40 கிலோமீட்டர் ஓடும். தனி ஆக்சிலேட்டர் 40 கிலோமீட்டர், பெடல் ஆக்சிலேட்டர் 60 கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் ஓடும் நாங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு?
இதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 0.6 யூனிட் தான் ஓடும்.
கஷ்டமாக யூனிட் தான் ஓடும் மேடம். ஓகே. அப்போ சொல்ல போனால் பெட்ரோல் விட நல்லா சீப்பாக முடியும்னு சொல்கிறீங்க.
சீப்பாக முடியும்.
ரைட்.
இந்த பேட்டரி வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு 3 ஹவர்ஸ் தேவை. 3 ஹவர்ஸ் ஃபுல் சார்ஜ் ஆனால் 30 35 வேகத்தில் 40 கிலோமீட்டர் போகலாம்.
அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஆ
electric bike தான் வின்னு சொல்றது.
ஆ
இது வந்து லிதியம் பேட்டரி எல்லாம் போட்டு வரும். 2 இயர்ஸ் வாரண்டி.
ஓகே. என்ன இதுக்கு வின்னர் சஃபாரி, வின்னர் சஃபாரி ஒரு பைக் நிற்கிது.
ஓ, வின்ன சஃபாரி என்று.
இது என்ன மாதிரினா?
ஓ, இதுல கலர் இருக்கு, எல்லா கலரும் இருக்கு. கருப்பு சிவப்பு நீலம் இருக்கு. இதுக்கு லைசன்ஸ் தேவை இல்லை.
ரைட் ரைட்டா.
கண்ணாடி எல்லாம் போட்டு மோட்டார் பைக் மாதிரி சிக்னல் லைட்டுகள் எல்லாம் இருக்குது.
Okay okay.
இது ஒருக்கா சார்ஜ் பண்ணா 60 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஆ ரைட் ரைட்டா.
இது லேடிஸ் பாய்ஸ் எல்லாரும் ஓடக்கூடியது. 299 இந்த ப்ரைஸ்.
299.
299.
ரைட்டு.
இது ஒருக்கா சார்ஜ் பண்ணினால் 60 கிலோமீட்டர் ஓடலாம். பேட்டரிக்கும் மோட்டர் எல்லாத்துக்கும் 2 இயர்ஸ் வரும். எலக்ட்ரானிக்ஸ் எல்லாத்துக்கும் 2 இயர்ஸ் வரும்.
ஓகே. இது தாய்வான் மேடம், தாய்வான் பைக் என்ன?
தாய்வான் பிராண்டோ.
ஓகே. பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு என்ன? பேட்டரிக்கு வாரண்டிங்களா?
தாய்வான் பேட்டரிக்கும் 2 இயர்ஸ், எல்லாத்துக்கும் 2 இயர்ஸ்.
ரெண்டுக்கும் 2 இயர்ஸ் தரீங்களா? Okay okay.
இது Licence இல்லாம ஓடலாம், எல்லாரும் ஓடலாம்.
Right right. ஆ ரைட்
ஹெல்மெட்டும் தேவையில்லை இதுக்கு.
ரைட். எத்தனை சிசி இது? 49
இது இல்லை, 30 சிசிக்கே வரும்.
30 தான் வரும் மேடம். Okay okay. இது பார்த்தீங்கன்னா ஒரு பின்னு கேட்கக்கூடிய மாதிரி எல்லாம் சீட்டும் கொடுத்துருக்காங்க.
பின்னுக்கெல்லாம் ஆக்களை ஏற்றலாம்.
நல்லா இருக்கு மேடம். முன்னுக்கு சும்மா சின்ன சின்ன சாமான் வைக்கலாம் மேடம்.
ஓ, சிலிண்டர் எல்லாம் வச்சு ஓடலாம். இது
ரைட்டு. ரைட்டான இது இந்த பட்டனை ஸ்டார்ட் பண்ணாலே உங்களுக்கு அந்த ஸ்டார்ட் பண்ண சவுண்டு கேட்காம ஓடுது. ஆக்சுவலாக உங்களுக்கு இன்னும் குறிப்பிட்ட பக்கத்தில் ஓடுது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஓடி போட்டு பார்த்தீங்கன்னா பெடல் இருக்குது. நாங்கள் இதை பேட்டரி சார்ஜ் உங்களுக்கு காணாண்டா இதை பெடல் உலக்கியும் ஓடலாம், நல்லா இருக்கு. இதையும் ஒரு நாளைக்கு ஃபுல் சார்ஜ் பண்ண இவ்வளோ
ஃபுல் சார்ஜ் பண்ண இதுக்கு 0.8 யூனிட் போகும்.
எத்தனை மீட்டர் வந்து ஓட போகுது?
இது 60.
60 கிலோமீட்டர் ஓட போகுது நான் ஃபுல் சார்ஜில். ஓகே, அது மாதிரி இது
இதுக்கு 0.8 தான் இதுக்கு ஓடும்.
ரைட் ரைட்டா
இது வந்து 120 கிலோமீட்டர் ஓடுமா.
100 ஓட போகுது. ஓகே ஓகே. நாங்கள் கென்டெக் சஃபாரியை பார்க்க மாதிரி இருக்குது. சொல்லுங்க.
சஃபாரியில் இ பைக்.
ஆ
இதற்கு லைசன்ஸ் ஒன்றும் இல்லை.
ஆ
இது ஒருக்கா சார்ஜ் பண்ணால் 120 கிலோமீட்டர் ஓடலாம்.
இந்த பைக் என்ன மாடல் இருக்கு பேர்?
இதுக்கு பேர் பிஎல்கியூ.
BLQ
இது BLQ Safari.
BLQ Safari. ஆ right
Meter on பண்ணீங்கன்னா தெரியும். இந்த சுவிட்ச் மீட்டர் ஆன் பண்ணி இதை காட்டுங்க. இந்த டிஜிட்டல் மீட்டர் காட்டுது.
ரைட்டு
முறுக்கியும் காட்டுங்க, ஒடியும் காட்டுங்க.
ரைட் ரைட். 48 49 வரையும் போக முடியாது.
49 ஓடும்.
Right right right.
இதுதான் 49 சிசிக்குள்ள வரும்.
ஆ இதான் போட்டு மேடம்.
இதுக்கு லைசன்ஸ் இல்லை.
Okay okay. Battery இதுக்கு என்ன இப்போ வந்து பேட்டரி ஃபுல்லாக இருக்குண்ணே.
Helmet போடணும். ஆனால் ஹெல்மெட் போடணும் இதுக்கு. பேட்டரி ஃபுல்.
இது என்ன பேட்டரி எங்கே இருக்கு? எங்கே வச்சிருக்கேன்?
இங்கே முன்னுக்கு இருக்கு. இது வந்து லிதியம் பொஸ்பரஸ்.
எப்படி ஆ ரைட்.
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. அது
இப்போ இது வந்து இந்த சிவப்பு கலர் மட்டும் இருக்கா, வேறு கலர் எல்லாமே இருக்கா?
சிவப்பு நீலம் கருப்பு இருக்குது.
எல்லாமே இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஒரு சீட் கொடுத்துருக்கு.
அதே திறந்த போட்டு சாமான ஏத்துறண்டா ஏற்றலாம். தர அவங்க வெளியில
பார்த்தீங்கன்னா இது ஆகல ஏற்றி போடலாம். இல்லையா நீங்கள் சும்மா ஒரு சாமான் ஏற்ற போதும் சொன்னா
வெளியில எடுங்க, வெளியில வெளியில.
இப்படி கட்டி போட்டு இதில் வச்சு சாமான் கட்டிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகேண்ணா, இதுன்ற விலை என்னண்ணா?
இது வந்து 549.
549.
மோட்டருக்கு 5 இயர்ஸ், பேட்டரிக்கு 2 இயர்ஸ் வாரண்டி.
ஓகே, உங்கள்கிட்ட எல்லாமே இதா இல்லாட்டி லீசிங் இருக்கா?
இதுக்கு லீசிங் பெறாது. இது லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு முன்ன கொடுத்தனாங்க, இப்போ கொடுக்குற பேமெண்ட் கலெக்ஷன் கஷ்டமா இருக்கு.
ஆ ஆ அப்போ இதில் எல்லாமே ரெடி கேஷ் தானே?
எல்லாம் ரெடி கேஸ் தான்.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா கார் கீ மாதிரி ரிமோட் கீ தான் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா கார் கீ மாதிரி தான் ரிமோட் கீ வருது. நல்ல ஸ்டாண்டு இருக்காங்க, டபுள் ஸ்டாண்டு மாதிரி நல்ல ஸ்டாண்ட் இருக்குது. அது மாதிரி இருந்து போகிறாங்க வந்து கால் வச்சு போகிறதுக்கு நல்ல ஹெவியான இது வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே இன்னொரு பைக் இருக்கு, அதே பார்ப்போம்.
ஜப்பானை பாருங்க,
இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி BLQ rally 350 இருக்கு. இது வந்து ஒரு ஜப்பான் பைக் உண்டு. பார்த்தீங்கன்னா இது வந்து இதான் பிரச்சனை 559.
120 கிலோமீட்டர் ஓடும்.
எவ்வளோ தூரம் ஓடும்?
120.
ஒரு ஃபுல் சார்ஜில், ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து 120 கிலோமீட்டர் ஓடும்.
599, 590 போடலாம்.
599 பார்த்தீங்கன்னா 590 போடலாமா? அதே மாதிரி இதுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கேண்ணா.
பேட்டரிக்கு 2 இயர்ஸ், மோட்டருக்கு 5 இயர்ஸ்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, இதுக்கு எவ்வளோ பெரிய பேட்டரி தூக்கலாம் பரவாயில்ல என்ன?
தூக்கலாம். அதில் கனெக்ஷன் கிடையாது.
ஆ ரைட்டு. இப்போ இப்படியே இதுக்கு எக்ஸ்ட்ரா பேட்டரி வருவாங்க அப்படின்னா குவாலிட்டி மாற்ற முடியாது அப்படியே இல்லாட்டி?
எக்ஸ்ட்ரா பண்ணி போடணும்னா நீங்களாம் மாட்டி போடணும் லைசன்ஸ் கொடுக்குறோம்.
ஆ ரைட். பேட்டரியின் விலை என்ன?
பேட்டரி வந்து 1 லட்சம்.
பேட்டரி 1 லட்சம் வருமா? Okay okay.
இந்த பைக் வந்து பெருசா ஓடிய சத்தம் இல்லை.
சத்தம் பெறாதோ? இந்த சுவிட்சை போட்டு காட்டலாம் ஐயா.
ம்.
ஓடி காட்டுங்க. பார்க்கண்ட விழும். இல்லை பார்க்கிங் கண்ட விழும். இதை பிரேக்கை பிடிச்சி போட்டு விட்டா பார்க்கட விடும்.
ஆ ஆ
முருகிங்கண்டா ஓடும்.
Okay okay.
இது 28 தான் ஸ்பீட். இது மேக்ஸிமம் 28 தான் ஓடும்.
இதுக்கும் ஆ ஆ ஆ
ஏன்னா இது இந்த சிட்டிக்குள்ள ஓடுறதுக்கான ஜப்பான்காரன் ஸ்பீடை குறைஞ்சு அடிச்சிருக்கான்.
எடுத்து அப்போ இதுக்கும் லைசன்ஸ் இங்கே தேவையில்லை.
லைசன்ஸ் இல்லை.
ஓகே.
பெடல்லாம் இருக்கு. பெடல் இல்லாட்டி பேட்டரி இல்லாட்டி உலக்கியும் பெறலாம் வீட்டை.
பேட்டரி இல்லாட்டி உலக்கியம் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பேட்டரி பதிலாக ஓடிக்கொண்டு சார்ஜ் ஃபுல்லாக போயிட்டுன்னு சொன்னா 120 கிலோமீட்டருக்கு மேலே ஓடுறீங்க. அந்த சார்ஜ் போயிட்டு நீங்கள் உலக்கிய உலகி அங்கே. இது பார்த்தீங்கன்னா சிவப்பு, அது மாதிரி நீலம் இருக்குது.
கரப்பு இருக்குது.
அங்கே கருப்பு இருக்கு என்ன?
கரப்பு இருக்கு, சோப்பு இருக்கு, நீலம் இருக்குது. இதுல கலர் இருக்கு எல்லாம்.
Okay okay.
அதுக்கு இந்த சமய யூனிட் தான் ஓடும்.
கொடுத்தா அப்போ ஒரிஜினல் கூட ஓடாது.
இது கூட ஒரிஜினல் ஓடும்.
ஆனால்
ஏன்னா இதுக்கு லித்தியம் பஸ் பண்ணா 3 மாத்தியாலே சார்ஜ் ஆடுறபடியால் ஒரிஜினலும் ஓடாது.
ரைட் ரைட் ரைட். சொல்ல போனால் சீப் தானே, எல்லா பெட்ரோல் நல்லா சீப்பாக முடியும்.
இல்லைங்கதா? ஓ சீப், இது விலை Cheap, very cheap.
Okay okay.
இந்த மக்களுக்கு தெரியல இல்லை. கூடுதலாக வெளிநாட்டுக்காரன் வந்து அடிக்கிறேன். இது கொஞ்சம் காசு இல்லாக்கெல்லாம் வேண்டி ஓடுவினோம்.
ஆ ஆ
ஏன்னா இது சும்மா கார் BMW car லெவலில் இருக்கு. அந்த இது நல்லா வெரி வரிசையான கம்ஃபர்டபுள். ரெண்டு சொக்க சோறு வரும்.
ஓகே ஓகே
பின்னுக்கு முன்னுக்கு காட்டுகள் எல்லாம் பெறும்.
ஓகே.
இது வந்து ஒரு BMW level bike. பைக்கில் ஒரு ஹை என்ட்ரி பைக்.
அது பிரேக் டிஸ் ஆகும் முன்னுக்கு
முன்னுக்கு டிஸ்க் பிரேக், பின்னுக்கு ரம்.
ட்ரம் என்ன? Okay okay.
பின்னுக்கு டிஸ்க் பிரேக் வந்து சக்சஸ் இல்லை, ஃபெயிலியர்.
ஆ ஆ ஆ
அதனால பின்னுக்கு ரம்மா போட்டு ஜப்பான்காரன் செய்திருக்கிறான். முன்னுக்கு டிஸ்கை தான் போட்டுருக்கிறான். முன்னுக்கு Success disc brake.
right right right. Okay okay. ஆ ஆ Okay okay.
சரியா? Licence, insurance, tax ஒன்றும் தேவையில்லை அதுக்கு.
சரி சரி. சொல்ல போனால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு யூனிட்லேயே வந்து பாருங்க, உங்களுக்கு 120 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடியதாக இருக்கும்.
உங்களுக்கு அப்படியே இல்லை, நீங்கள் 120 கிலோமீட்டர் ஓடு மட்டும், 100 கிலோமீட்டர் ஓடு மட்டும் நீங்கள் சார்ஜ் போட தேவையில்லை. அப்போ ஒரு கிழமைக்கு நீங்கள் 100 கிலோமீட்டர் ஓடுவீங்கன்னா ஒரு கிழமைக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணி ஓடலாம்.
சரி சரி. சொல்லப்போனால் இப்போ ஓகே, அதுனா இப்படி ஃபுல்லாக உலக்கியும் போகலாம்.
இல்லைங்களா?
கிட்டத்தட்ட ஒரு கச்சேரி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் டவுனுக்கு ஒரு கிழமை வந்து விடலாம் ஒரு கிழமை.
ஒரு கிழமைக்கு வந்து போகலாம்.
ஓகே ஓகே.
வேலை செய்கிறாங்கன்னா கஞ்சல்லேருந்து யாழ்ப்பாணம் வந்தோடனே ஒரு கிழமைக்கு வந்து போட்டு கிழமைக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணால் உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 4 யூனிட் 5 யூனிட் தான் முடியும்.
தான் சார்ஜ்.
150 ரூபா தான் முடியும், கணக்க முடியாது.
ஓகே ஓகே. ம் ம் ம். உங்களுக்கு இந்த கடையை காட்டி பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி ரோட்ல இருந்து சிக்னல் சந்தியில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வரைங்க இருக்குது. ஆனா இது எப்ப இருந்து பேர் திறந்துருப்பீங்க?
இது மார்னிங் 9 to 6 திறந்துருக்கும்.
Week days, weekend?
Weekend Sunday தான் லீவ்,
சண்டே மட்டும் தான் இல்லை, மிச்ச நேரம் எல்லாம் திறந்துருங்க.
எல்லாம் திறந்துருக்கும்.
ஓகே ஓகே அண்ணா.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில விற்பனைக்காண்டி இருக்கின்ற 3 இ பைக்ஸ், ஒரு இ சைக்கிள் மூன்றையும் காட்டிப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பைக் ஓடுறதுக்கு உங்களுக்கு வந்து லைசன்ஸ், டேக்ஸ், இன்சூரன்ஸ், புகை பாஸ் எதுவுமே தேவையில்லை. ஒரு யூனிட்ல வந்து 100 கிலோமீட்டருக்கு மேல ஓடலாம். பாத்தீங்கன்னா இந்த சேனல்ல தொடர்ச்சியா பைக் சம்பந்தமான வீடியோக்கள் வந்துருக்கு. உங்களுக்கு பைக் சம்பந்தமான வீடியோ பிடிக்குமெண்டா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.